இந்த பூமியில வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு தீவு தான் இல்ஹாடா குய்மாடா கிராண்டே. இந்த தீவு எங்க இருக்கு? எதனால இந்த இடத்த மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா பாக்குறாங்க? பிரேசிலுடைய ஸ்டேட்டான சாவோ பவுலோ, அந்த ஸ்டேட்டுடைய கடற்பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு தான் இல்ஹாடா குய்மாடா கிராண்டே. இதை ஏன் குட்டி தீவு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இதனுடைய ஒட்டுமொத்த அளவே 106 ஏக்கர்ஸ் தான். அப்படிப்பட்ட இந்த தீவுல கோல்டன் லான்செட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான பிட் வைப்பர், பிட் வைப்பர்னா தமிழ்ல புல் விரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையான விரியன் பாம்பு அந்த தீவுல இருக்கு. இந்த வகையான பாம்பை உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியறது கிடையாது. அதே சமயம் கொடிய விஷம் உள்ள ஒரு பாம்பு. இந்த பாம்பு கொத்திருச்சுன்னா உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா இதற்கான மருந்து சாவோ பவுலோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்ல தான் தயாரிக்கிறாங்க. இந்த தீவுல கொத்தப்பட்டு நீங்க காப்பாற்றப்படணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போகணும். அதற்கிடையில உங்களுக்கு என்ன வேணாலும் ஆகலாம். அதுவும் இந்த இடத்துக்கு யாருமே செல்ல தடை விதித்ததுக்கு ஒரு காரணமா இருக்குங்க. இன்னொரு புறம் இந்த தீவுல முழுக்க முழுக்க பாம்புகள் மட்டும்தான் இருக்கு. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு கால்பந்து மைதானத்தை எடுத்துக்கோங்க. அதனுடைய சைஸ் எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த சைஸுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 பாம்புகளை உங்களால பார்க்க முடியும். இந்த தீவுக்குள்ள நீங்க நடந்து போற ஒவ்வொரு 10 மீட்டர்லயும் ஒரு பாம்பு உங்களால பார்க்க முடியும். அதுவும் கொடிய விஷமுள்ள பாம்புகள். சவுத் அட்லாண்டிக் ஓசன்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தீவுக்கு யாரெல்லாம் செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பிரேசில் கவர்மெண்டுடைய ஆர்மி மெம்பர்ஸ். ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாவே பிரேசில் நாட்டுடைய கடற்படையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. கடல் மட்டத்தில இருந்து 206 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தீவு தான் பாம்புகள் வசிக்கும் தீவு என்று கருதப்படுது. அப்படின்னா இந்த இடத்தை சுத்தி ஏதாவது புராண கதைகள் இருக்கான்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்க மனிதர்கள் வாழ்ந்ததாகவும் அவர்கள் எல்லாருமே இந்த பாம்பினுடைய விஷத்தினால இறந்து போனதாகவும் சொல்லப்படுது. ஒரு படி மேல போய் அந்த தீவுல ஒரு லைட் ஹவுஸ் இருக்கு. அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு நபர் அவருடைய குடும்பத்தோட அங்க இருந்தார். அவர்கள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய பாம்புகள் கொற்றி இறந்து போனதாக சொல்லப்படுது. சரி, அந்த தீவுல பாம்புகள் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றேன் அப்படின்னா அந்த பாம்புகளுக்கு உணவு எங்கிருந்து வருது? பொதுவா பறவைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்றது வழக்கமான ஒரு விஷயம். அதற்கு அவைகள் பல்லாயிரம் மைல் கூட பறந்து செல்லும். அப்படி செல்லும் பொழுது அவைகள் ஓய்வெடுப்பதற்கு இந்த தீவு அணுகிறது உண்டு. அந்த பறவைகளை வேட்டையாடிதான் அந்த பாம்புகள் உயிர் வாழ்து அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. இப்படி ஒரு தீவு நம்ம பூமியில இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவங்க இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.